குட் மார்னிங் மக்களே. ஹலோ. ஸோ ஏர்லி மார்னிங் 6 ஆகுது. ஸோ சன்ரைஸ் பார்க்கலான்னு எழுந்திரிச்சோம். பட் பயங்கரமாக இருக்குது கிளைமேட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து இப்போது ஜஸ்ட் 10 டிகிரி தான் இருக்குது. செம்ம ஃப்ரீசிங்காக இருக்குது. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஹலோ கைஸ், ஸோ நம்ம பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ரூம்லேருந்து கிளம்பி வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட் வந்துட்டு பேரிச்சம் லேக், அப்புறம் madhikettan solai பார்க்க வந்திருக்கோம். ஸோ madhikettan solai வந்து ஆக்சுவலாக kodaikanal ஒரு இம்பார்ட்டன்ட் இடம். ஸோ நிறைய hidden stories and back and stories இருக்குது. ஸோ அதை பார்க்க வந்திருக்கோம் நம்ம இன்றைக்கி.
அந்த பனி விளைக்கும் போது அப்படியே ஒரு காட்டு யானை வருதான்.
ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் வண்டிக்குள்ளே மட்டும் சாப்பிடுங்க, வெளியில் எடுத்துறாங்க.
ம் ம்.
சரி சரி. ஏ அப்பா, அது பார்.
வேன்லேயும் கூப்பிட்டு போவாங்களா இந்த forest வேனும் அதுவும் இருக்குல்ல?
forest வேனில் கொடுத்துருவாங்க சார். ஒரு ஆளுக்கு 200 ரூபா.
Speed limit 20 kilometre.
7 10
இதுதான் பிரிட்டிஷ் போட்ட ரோடு.
7 இருக்கும்.
அப்படியே கொச்சின் போயிடும் சார் அந்த ரோடு.
ஆமாம்,
மூணாறு வழியாக போய் கொச்சின்.
ம்,
ம்.
ஆனால் இன்னும் இல்லை இல்லை
மூணாறு சிட்டிக்குள்ளே போகாது, forest குள்ளேயே தான் போகும்.
ஆ.
இன்னும் ரூட் இருக்கா?
ஆமாம் சார்,
அப்போ forest குள்ளே போனால் நடுப்புற உங்களுக்கு மிருகம் பயம்லாம் கிடையாது.
ஆஹா, இது ரூட்டு அலௌடு கிடையாதுமா யாருமே.
அலௌடு கிடையாது மேடம்.
ஓ
கடைசியாக ஸ்பாட் வந்து பேரிஜம் தான். இது போய் அதான் கேட்குறேன்.
பேரிஜம் வரைக்கும் அலௌடு மேடம். ஆ, அதுக்கப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
அதுக்கப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆ
சார், அப்போ கொச்சின்,
அதுக்கப்புறம் இந்த கார் போகாது, off road jeep, off road bikes அந்த மாதிரி தான் போகும்.
ஆ, okay okay.
அப்போ கொச்சின்லேருந்து வரவங்க அந்த பக்கம் வரவங்களாம் வரணுமா?
ஆஹா, அலௌடே கிடையாது.
ஓ
இது வந்து இந்த ஸ்மக்லிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த வழியாக,
ம்.
ஓ, அதுக்காக.
அதனால் க்ளோஸ் பண்ணிட்டாங்க இதை.
அம்மா, எல்லா ரோட்லேயும் பாதுகாப்பு அவங்களும் போட்டு வைக்க முடியாது. செக் போஸ்ட் எல்லா இடத்துலையும் போட முடியாது. அவங்களுக்கும் அது கஷ்டம் தானே.
இது இல்லாமல் இது deep forest sir, wild animals நிறையா இருக்கும்.
ஆ, ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட்னா, kodaikanalல இது கிடையாதுல்ல, ரிசர்வ் forest கிடையாதுல்ல?
ரிசர்வ் forest என்ன சார்?
அதாவது டைகர் ரிசர்வ் forest ம்பாங்களா, அந்த மாதிரி கிடையாது.
ஆ ஆமாம், இது இந்த forest ஏ ரிசர்வ் forest தான் இப்போ அப்படி பார்த்தா.
ஆ,
அதனால தான் இதை அடிக்கடி க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ஐயோ, எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு போகிறேன்.
So hello guys, so first வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல் வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா இப்படி தான். ஸோ நம்ம இப்படி தான் ஸ்டெப்ஸ் இறங்கி வரணும். சும்மா ஒரு 10 ஸ்டெப்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ இறங்கி வந்துட்டு கொஞ்சம் தூரம் லைட்டாக ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்குது.
கிளைமேட் செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக இது பயங்கரமான டீப் forest டு. ஸோ மேபி நம்ம லக் இருந்தால் அனிமல்ஸ் நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் தெரியல எப்படின்னு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமமாக லைக் மேக்ஸிமம் 50 வெஹிக்கிள்ஸ் வரைக்கும் தான் அலௌடு. ஸோ அதுக்கப்புறம் எந்த வெஹிக்கிள்ஸும் அலௌடு கிடையாது.
வித்யா, ஏதோ பாம்பு மரத்துலேருந்தே அப்படியே இருக்கு.
இந்த மாதிரி இங்கே நிறையா விழுந்து கிடக்கு, என்னன்னு தெரியல. ஒரு கோன் மாதிரி இருக்குது, மரத்துலேருந்தே மேலே அப்படியே இந்த ஒரு இங்கே ஒரு மேலே மரம் இருக்குது, அந்த மரத்துலேருந்தே விழுந்து கிடக்கலாம்.
அம்மா, இதை பிடிக்காத.
ஸோ இங்கே ஒரு வாட்ச் டவர் மாதிரி இருக்குது. ஸோ இப்படி தான் இறங்கி போகணும். ஸோ இங்கே முழுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக forest ரேஞ்சர்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. ஸோ ஃபுல்லுமே செக்யூர்டான பிளேஸு. ஸோ forest டுக்கு அந்த இது எந்த இதுவும் நம்ம இது பண்ணாமல் ஸோ சேஃபாக வந்துட்டு போகணும் நம்ம. ஸோ இங்கே ஒரு இது மாதிரி இருக்குது, இதில் ஏரியும் பார்த்துக்கலாம், ஒரு வாட்ச் டவர் மாதிரி. இல்லைன்னா நம்ம அங்கே நின்றும் பார்த்துக்கலாம்.
100 ரூபா போதும்.
ஸோ இங்கே வந்து ஒரு இது பண்ணி வச்சுருக்காங்க. பட் ஆனால் forest குள்ளே ஏதோ போகிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் I think நம்மளுக்கு அலோடு கிடையாது இந்த இடத்துல.
இல்லை,
ஸோ அவ்வளோதான், இங்கே எதுவுமே தெரியல இந்த ஃபென்ஸுக்கு அப்புறம். அது ஒரு பயங்கரமான ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது, அது மட்டும் தான் தெரியுது. பட் ஆனால் அதை தாண்டி எதுவுமே தெரில இந்த இடத்துல.
இங்கே பேர் எவ்வளோ பெரிய பள்ளம் பேர்.
அம்மா எலும்பு கூட ஆம்பளைங்க.
வாட்ச் டவர் ஒன்று இருக்குது, அது மேலே போய் பார்க்கலாம்.
சரி, ரெண்டு பேருமா சேர்ந்து வந்தீங்கன்னா ரெண்டு பேர் கையும்
ஸோ அந்த வாட்ச் டவர் மேலேருந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான். ஸோ ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது. ஆக்சுவலாக எதுவுமே தெரியல. மேபி ஃபாக் கிளியராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கர ஃபாகாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் தான் இருக்கோம், வேறு யாருமே இல்லை. ஒரு 4-5 பேர் தான் வந்தாங்க, அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஸோ திருப்பி போயிட்டு நம்ம அடுத்த லொக்கேஷன் போகலாம்.
ம்.
ஸோ ஹலோ கைஸ், ஸோ அடுத்தது நம்ம வந்து இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா madhikettan solai. ஸோ இந்த escape route டில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா madhikettan solai. ஸோ இது madhikettan solai பற்றி நிறைய கதை இருக்குது இந்த இடத்துல. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு உள்ளே போனால் நம்ம மாதிரி நம்ம எல்லாமே மறந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அது எதுவுமே உண்மை கிடையாது. ஸோ ரீசன் என்ன அப்படின்னா, இது ரொம்ப ஒரு டென்ஸான forest டு. ஸோ உள்ளே சன்லைட் வராது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வந்த வழியை மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கைஸ், அடுத்த இடம் வந்தாச்சு, பேரிஜம் லேக்கு. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ அப்படியே நம்ம கார் நிறுத்திட்டு இப்படியே தான் நடந்து வரணும். ஸோ மேலேருந்தே காமிச்சிருப்போம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அதே லேக் தான் இது, பேரிஜம் லேக்குன்னு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அந்த அல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃப்ளவர்ஸ் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக யூக்கலிப்டஸ் மரம் நிறையா இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேலே ஒரு ரெசார்ட்டுமே இருக்குது. ஸோ இது கவர்மெண்ட்டோட ரெசார்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் புக் பண்ணிக்கலாமா இங்கேயுமே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 மீட்டர்ஸ் நம்ம காட்டின என்ட்ரன்ஸ்லேருந்து நடந்து வந்தோம் அப்படின்னா, ஸோ இங்கே தான் நம்மளுக்கு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இதுக்கு மேலே அலோடு இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இங்கே தான் வியூ பாயிண்ட் மாதிரி சும்மா இங்கே உட்காந்து ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி உட்காந்து நம்ம லேக் என்ஜாய் பண்ணலாம். மங்கீஸ் நிறையா இருக்குது. ஆக்சுவலாக குரங்கு பயங்கரமாக இருக்குங்க. கையில் எது வச்சுனாலும் வந்து பயங்கரமாக பிடுங்குது. ஸோ படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வியூ பாயிண்ட் ஆக்சுவலாக செம்மையாக இருக்குது. இந்த இடத்துலேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா I think இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபாக் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ I think இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே ஃபுல்லாக ஃபாக் வந்துரும்னு நினைக்கிறேன். வியூ ஆக்சுவலாக செம்மையாக இருக்குது. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா கீழே அந்த நிறையா அந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் சின்ன சின்ன செடி, அந்த ஃபிஷ் டேங்க்லன்னு வைப்பாங்களா அந்த மாதிரி செடி நிறையா இருக்குது கீழே. ஸோ அவ்வளோதான் கைஸ், இங்கேருந்து கிளம்பியாச்சு நம்ம. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லாரி வருது. ஸோ அந்த லாரினா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள forest குள்ளே இருக்கிற, ஐயோ அங்கே பாருங்கள்.
ஸோ இதுதான் நான் சொன்னேன், பார்த்து சேஃபாக இருக்கணும். லைட்டாக பேக்கை மிஸ் பண்ணோன்னா வந்து பிடிங்கிடுதுங்க. ஸோ இந்த லாரினா வந்து பார்த்தீங்கன்னா forest குள்ளே இந்த அவங்க forest ரேஞ்சஸ் அஃபிஷியல்ஸாக அவங்க லைசன்ஸ் வாங்கி வெட்டின மரத்தை அதெல்லாம் எடுத்து டிரான்ஸ்போர்ட் பண்ண யூஸ் ஆகுது ஆக்சுவலாக. ஸோ பாருங்கள், அந்த குரங்கு பயங்கர சேஃபாக இருக்கும். அவங்க பேக்லேருந்து ஆக்சுவலாக அதை எடுத்துருச்சு. அது அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கு. பயங்கர சேஃபாக இருக்கணும், எல்லாம் பேக்கையே பிடுங்கிட்டு போயிடுது கையோட. அழகாக அவங்க பேக்கை பிடுங்கி பேக்குள்ளேருந்து ஏதோ எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஸோ குழந்தைங்க அப்புறம் பேக்லாம் வச்சுட்டு வரோம்னா நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும், இல்லை கண்டிப்பாக பிடுங்கிட்டு போயிடுங்க. ஸோ ஹலோ கைஸ், ஸோ அவ்வளோதான், நம்ம ட்ரிப் முடிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டுட்டு நம்ம ரூமுக்கு வந்தாச்சு திருப்பி. ஸோ இன்றைக்கான ட்ரிப் அவ்வளோதான் கைஸ். ஸோ திருப்பி நாளைக்கு காலையில் நம்ம இன்னும் சில இடம் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு நாளைக்கு காலையில் திருப்பி நம்ம கிளம்புவோம். ஸோ பை கைஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா please do like, share and subscribe. So இதேமாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கோம். So please subscribe guys. Bye.